மதுரை திருப்பரங்குன்றத்து மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கான பிரச்சனை அப்படிங்கிறது கடந்த 3 நாட்களாக போயிட்டுருக்கு. இது எல்லாருக்குமே தெரியும், யார் வந்து போராட்டம் பண்ணுறாங்க, என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது. ஏன்னா டிவியில் பரபரப்பாக நியூஸ் போயிட்டே இருக்குது. திருத்தணி இராணுவ வீரர் வீர மரணம் அடைஞ்ச செய்தி எத்தனை பேரை வந்து சேர்ந்தது அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி saththiranjeyam கிராமத்தை சேர்ந்தவர் கன்னிவேல். இவரது மகன் சக்திவேல், வயசு 30. 2018 இவர் இராணுவத்தில் சேர்ந்திருக்காரு. idia Pakistan எல்லையில் நேற்று காலையில் 11 மணின்னு சொல்கிறாங்க, நேரம் சரியானபடி குறிப்பிடலை. தீவிரவாதிகளுடன் நடந்த சண்டையில் சக்திவேல் குண்டடிப்பட்டு இறந்து போகிறார். இந்த தகவல் திருத்தணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிடைக்கிது. அங்கேருந்து அவங்க வீட்டுக்கும் தகவல் அனுப்பப்படுது. நமக்காக எல்லையில் சண்டையிட்டு உயிர் நீத்த சக்திவேலுக்கு தேஜஸ்ரீ அப்படின்னு 26 வயது மனைவி இருக்காங்க. ஆஷிகா 4 வயசு, லெனின் 2 வயசு, 2 குழந்தைகள் இருக்காங்க. இராணுவ வீரர் சக்திவேலினுடைய உடல் இன்று அவருடைய சொந்த ஊரான சத்திரஞ்சயத்துக்கு கொண்டு வரப்பட்டு அங்கே இராணுவ மரியாதையோட இறுதி சடங்கு செய்ய இருப்பதாக தகவல்கள் வெளியாகிருக்குங்க. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை எல்லாருமா சேர்ந்து பிரார்த்திப்போம். நன்றி.